அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் பத்து ஹெச்பிக்கான சோலார் மோட்டார் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் முசிறி அருகாமையில் இருக்கக்கூடிய தாதம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து லெவன் கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் விவசாய இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல அறுநூற்றி எண்பத்தஞ்சு வாட்ஸு சோலார் பேனல் பதினாறு பேனல் பயன்படுத்தியிருக்கோம். வழக்கம் போல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கிணறு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு அடி ஆழம் கொண்டதான கிணறு இருக்குது. இந்த கிணத்துல இருந்து ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி தூரமாக எடுத்துகிட்டு போகிற பர்பஸாக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மிஸ்டர் வையாபுரி அப்படின்றதான வாடிக்கையாளருக்கான பத்து H P solar water pump system Trichy மாவட்டத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி மோட்டார் தான் பயன்படுத்தியிருக்கோம். டெக்கான் அப்படின்ற பிராண்டில் A C motor ten H P motor பயன்படுத்தியிருக்கோம். மல்டி ஸ்டேஜ் பம்பு கிட்டத்தட்ட இங்கேருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி தூரமாக எடுத்துகிட்டு போகிற ஒரு தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே விவசாய லேண்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணுற பிளான் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல விவசாய லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கருக்கும் மேற்பட்டதான பரப்பளவுக்கு விவசாயம் பண்ணுற பிளான் இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே மரப்பயிர் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட தேவை. இந்த கிணத்துல எடுக்கிற இந்த வாட்டர் டெலிவரி மூலமாக இங்கே தூரமாக இருக்கிற, அதாவது ஆயிரத்தி ஐநூறு அடி தூரமாக இருக்கிற ஒரு பெரிய சம்பில் வந்து இந்த தண்ணியை கொண்டு ஃபில் பண்ணுற பர்பஸாக அந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த சம்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. அந்த சம்பில் போய் ஃபில் பண்ணி கொடுத்துட்டா போதும், அங்கே இருந்துட்டு கிராவிட்டி இரிகேஷன் மூலமாக இவங்க ட்ரிப்பில் வந்து இங்கே இருக்கிற மரக்கன்றுகளுக்கு பாசனமாக கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். கிணறு பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி ஆழம் இருக்குது. நூறு அடி ஆழ கிணத்துல இருந்து ஒரு பத்து ஹெச்பிக்கான solar water pump system Trichy மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட டென் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர் பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட கண்ட்ரோலரில் வித் ஆர்எம்எஸ் சிஸ்டம் இருக்குது. மொபைலில் மோட்டார் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும், மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். மோட்டார் வந்து தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதியும் இதில் இன்க்ளூடிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக விவசாய இடத்துல விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் ஒரு நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதுமான ப்ராஜெக்டாக தான் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஒரு ஆயிரம் water pump system all over Tamil Nadu நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடங்கள்லையும் அமைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.